கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்று அதிகமாக வேலை செய்தது அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும். ஆனால் வந்து 4.5 ஆண்டு காலத்திலே போட்டாரு பாரு ஸ்டாலின் பெரிய நாமம், பெரிய நாமத்தை போட்டார் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களுக்கும். இன்னைக்கு தெரு தெருவா அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் தெரு தெருவா போயிட்டு தயவு செய்து ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டுறாதீங்க, திமுகவுக்கு தயவு செய்து ஓட்டு போட்டுறாதீங்கன்னு தெரு தெருவா அவங்களே பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க கேட்டது என்னய்யா? என்னய்யா கேட்டாங்க? எங்களுக்கு பழைய ஓய்வூதியத்தை கொடுங்க. இந்தியாவில் 7 மாநிலங்களில் பழைய ஓய்வூதியம் கொடுக்கிறார்கள், தமிழ்நாட்டில் எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்டாங்க. அவ்வளவுதான். 4.5 ஆண்டுக்கு பிறகு அவங்க போட்டார் பாரு ஞாபகம் என்னன்னு ஒரு குழுவை போட்டார். ககன்தீப் சிங் பேடி தலைமையில ஒரு குழு. திமுக குழுவை போடுறதுன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? என்ன அர்த்தம்? கோவிந்தா கோவிந்தா நாமம். திமுக என்னைக்கு குழு போடுறானோ அந்த கோவிந்தா கோவிந்தா தான் நாமமோ நாம் பட்ட நாமம். இதே குழு யாருக்கு போட்டாங்க? வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்போம்னு இதே ஒரு குழுவை போட்டாங்க. கோவிந்தா கோவிந்தா.